திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் எழுநூற்றி தொன்னூற்று ஆறு, அதிகாரம் நட்பாராய்தல். இந்தியாவில் சுதந்திர போராட்டம் தீவிரமாக நடைபெற்று வந்த காலம். அப்போது ஆங்கிலேயரின் ஆட்சியையும் ஆதிக்கத்தையும் எதிர்த்து பல பாளையக்காரர்கள் உரிமை போர் தொடங்கினர். ஆனால் ஆங்கிலேயர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை கையாண்டார்கள். சில பாளையக்காரர்களுக்கு சலுகையளித்து பணிய வைத்தனர். சிலரை அச்சுறுத்தி அடிபணிய வைத்தனர். இதனால் பல பாளையக்காரர்கள் அவர்களுக்கு துணை போயினர். அப்போது பாளையங்கோட்டையை ஆண்டு வந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆங்கிலேயரை தீவிரமாக எதிர்த்தார். இதனால் அவருக்கு பல தொல்லைகள் கொடுத்தனர். கட்டபொம்மன் அவர்களுக்கு கப்பம் கட்ட மறுத்தார். இதனால் ஆங்கிலேயரின் கோபம் அதிகமானது. கட்டபொம்மனை அழித்தே தீருவது என்று கங்கணம் கட்டி கொண்டு செயல்பட்டனர். இதனால் போர் மூண்டது. ஆங்கிலேய படைகளுக்கு ஈடுகொடுக்க முடியாத கட்டபொம்மனின் படைகள் போரில் தோல்வியுற்றன. ஆனால் கட்டபொம்மன் அவர்களிடம் பிடிபடாமல் தலைமறைவாக பல இடங்களில் வாழ்ந்து வந்தார். கட்டபொம்மன் தனது நண்பரான புதுக்கோட்டை மன்னர் விஜயரகுநாத தொண்டைமான் மீது அபாரமான நம்பிக்கை வைத்திருந்தார். அதனால் நண்பனின் அரண்மனை பாதுகாப்பான இடம் என்று நம்பி அங்கு வந்து தங்கியிருந்தார். ஆனால் விஜயரகுநாத தொண்டைமான் வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேயருக்கு காட்டிக் கொடுத்து அவர்களின் நம்பிக்கையை பெற விரும்பினார். இதன் மூலம் ஆங்கிலேயர்களிடமிருந்து சலுகைகளை பெற்று தனக்கு பாதுகாப்பான சூழ்நிலையை உருவாக்கிக் கொள்ள முடிவு செய்தார். உடனே ஆங்கிலேயருக்கு ரகசியமாக செய்தி அனுப்பினார். அந்த செய்தி அறிந்து விரைந்து வந்த ஆங்கிலேய படைகள் புதுக்கோட்டை அரண்மனைக்குள் புகுந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை கைது செய்தனர். அப்பொழுதுதான் தனது நண்பர் விஜயரங்கநாத தொண்டைமானின் வஞ்சக எண்ணம் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு புரிந்தது. தீமை வந்தாலும் அதிலும் ஒரு நன்மை உண்டு. அந்த தீமைதான் நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று அளந்து காட்டும் கருவியாகிறது என்பதை கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். துயரத்தில் கைவிடுபவன் தீயவன், எல்லா நேரத்திலும் துணை நிற்பவனே நண்பன்.